என்ன வந்தாலும் அதை மனம் முன்னாடியே நினைத்து பார்த்து விடுவதனால் அது அனுபவமாக மாறும் பொழுது பழையதாக மாறிவிடுகின்றது. ஒரு சுவை, ஒரு இனிப்பு நேரடியா நாக்குல வச்சு நாக்குல அதை எப்படி உணர்றோம், அது நான் அதை மெல்லும் பொழுது வாய்க்குள் எவ்வாறு அது இருக்கின்றது, அது வயிற்றுக்குள் செல்லும் பொழுது எவ்வாறு இருக்கின்றது, உடலுக்கும் உங்களுக்கும் அது எவ்வாறு நடக்கின்றது, அப்படியே நம்ம பார்க்கிறதே கிடையாது. அந்த சுவைக்கு ஏற்கனவே நாம ஒரு பிராண்டு, ஒரு மெமரி, ஒரு ஐடியா, ஒரு கான்செப்ட் வச்சிருப்போம். அதை நாக்குல வைக்கும் பொழுதே அதை நினைத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். நினைத்தல் அனுபவத்திற்கு முன்பாக முந்திவிடும் பொழுது.